வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம சேனலில் மர்மமான இடங்களை பற்றி ஆரம்ப கட்டத்தில் ஒரு ஹாரர் சம்மந்தமாக நிறைய வீடியோஸ் நாங்கள் போட்டிருந்தோம். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வியூவர்ஸ் வந்து ஆரம்ப கட்டத்தில் நம்ம சேனல் பார்த்துருந்தீங்கன்னா மர்மமான இடங்களை பற்றியும் ஒரு ஹாரர் சம்மந்தமாகவும் வீடியோஸ் நாங்கள் போட்டது உங்களுக்கு தெரியும். சுடுகாடு உட்பட எல்லா இடத்துலையும் நாங்கள் போயிருக்கோம். இப்போ வந்துட்டு ஒரு அமானுஷ்யமான ஒரு இடத்த வந்து உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக தான் வந்திருக்கோம். இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பயத்தை கொடுக்கும். அந்த இடத்துல தான் நாங்கள் இப்போ நின்றுட்டுருக்கோம். என்ன சவுண்டு கேட்குது? கரெக்டாக டைம் பன்னெண்டாச்சு. இங்கே நிற்கிறதுக்கு எங்களுக்கே ரொம்ப கை காலெல்லாம் உதறுது. கொஞ்சம் வாங்க, அங்கே அங்கே காட்டுங்க, அங்கே காட்டுங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணோட அழுகுரல் எப்பவுமே கேட்டுகிட்டே இருக்கும். இரவு ஆச்சுன்னா அந்த இடத்துல வந்து கொலுசு சத்தம், நாய் உழைக்கிற சவுண்டு கேட்குதுங்களா? பன்னெண்டு மணி ஆச்சு, நாய் உழைச்சிக்கிட்டே இருக்குது. இங்கே நிற்கிற ஒவ்வொரு நேரமும் ஆபத்து தான். ஸோ வாங்க, இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு செகண்டும் உங்களுக்கு திகிலாக தான் இருக்கும். வாங்க.